இன்றைக்கி நம்மளோட சேனலில் Aatu eeral வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக எனக்கு வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறம் நம்ம இதில் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப முக்கியம். நான் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஈரலை இதோட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெயும் இந்த ஈரல் வறுவலுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் சோம்பு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தேவையான வத்தப்பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் சேர்க்கணும் மசாலுங்கிறது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான Mutton liver fry ready ஆகிடுச்சு. இதை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.